இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரின் லீக் சுற்றில் பஞ்சாப் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மூன்று விக்கெட்டுகளை விரைவாக இழந்து தவித்த நிலையில் நித்திஸ் ரெட்டி என்ற இளம் வீரர் தன் அதிரடி ஆட்டத்தால் போட்டியை மாற்றினார். ஹைதராபாத் அணியின் அதிரடி துவக்க வீரர் டிராவிஸ் ஹெட் இருபத்தி ஓரு ரன்களிலும் அபிஷேக் சர்மா பதினாறு ரன்களும் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தனர். எய்டன் மார்க்ரம் மூன்றாம் வரிசையில் களமிறங்கி டக் அவுட் ஆனார். நான்காம் வரிசையில் இறங்கிய நித்திஸ் ரெட்டி விக்கெட் வீழ்ச்சியை அடுத்து நிதானமாக ஆடினார். அவருக்கு பின் வந்த ராகுல் திரிபாதி பதினொன்று, கிளாசன் ஒன்பது ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். நித்திஸ் ரெட்டி தன் முதல் பதினெட்டு பந்துகளில் பதினாலு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். ஆனால் அடுத்த பத்தொன்பது பந்துகளில் வெளியாட்டம் ஆடத் துவங்கினார். சிக்சர் மழை பொழிந்த அவர் கடைசி பத்தொன்பது பந்துகளில் மட்டும் ஐந்து சிக்ஸ், மூன்று போர் அடித்திருக்கிறார். நித்திஸ் ரெட்டி முப்பத்து ஏழு பந்துகளில் அறுபத்து நாலு ரன்கள் குவித்தார். அப்துல் சமத் பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆறுதல் அளித்தார். அதேபோல ஷபாஸ் அகமது கடைசி ஓவர்களில் ஏழு பந்துகளில் பதினாலு ரன்கள் குவித்தார். இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்த சன்ரைசர்ஸ் அணி நூற்று எண்பத்தி இரண்டு ரன்கள் குவித்தது. உள்ளூர் வீரரான நித்திஸ் ரெட்டியின் அபார ஆட்டத்தால் சன்ரைசர்ஸ் அணி பெரிய ஸ்கோரை எட்டியது. பஞ்சாப் கிங்ஸ் அணியால் சர்வதேச வீரர்களை தடுத்து விக்கெட் வீழ்த்த முடிந்தது. ஆனால் நித்திஸ் ரெட்டியை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதன்பின் சேசிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணி கடைசி ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் இருந்தது. பின்னர் இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. ஆல்-ரவுண்டரான நித்திஷ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார். சன்ரைசர்ஸ் அணியை பேட்டிங்கில் காப்பாற்றிய நித்திஸ் ரெட்டி ஆட்டநாயகன் விருதை வென்றார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.